உங்களுடைய ராசிக்குள்ளேயே ராகு இருந்தார் அதே போல ஏழாம் இடத்துல கேது இருந்தார் இது வந்து ஒரு யோகம்தான் ஆனா இருப்பினும் ஏழரை சனி நடந்த காலகட்டங்கள்ல பெருசா ஒண்ணு செயல்படுத்தி இருக்க முடியாது கொஞ்சம் பதவி சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் ஆயிருங்க எப்பேற்பட்ட எதிரியா இருந்தாலும் ஜெயிச்சிடலாம் உங்க முன்னாடி எதிரி மண்டி போட்டு நிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை கொடுத்துருக்கும் உங்களுக்கு தப்புதான் நடக்கும் இவ்வளவு முதுகுலதான் குத்த போறாங்க யார் குத்துறாங்க என்ன குத்துறாங்கன்னு தெரியாது வேலைக்கு போறீங்க வேலைக்கு போற இடத்துல பிரச்சனை நடக்க போகுது நீங்க மனவேதனை பட்டு இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு ஒரு மன வேதனை பட்டு ஒரு சொட்டு கண்ணீர் நீங்க விடக்கூடிய ஒரு காலகட்டங்கள் வருது அப்படின்னா வரும் வருது அப்படின்னா அந்த காலகட்டங்கள்ல

ராகு கேதுக்கள் அப்படின்னாலே நம்ம எல்லாருமே பயந்துக்குவோம் அந்த மாதிரி இருக்க வேண்டிய அவசியங்களே கிடையாது ஏன்னா ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது ஒரு தோசைக்கள் போல நல்லா இருந்தால் அவருடைய வாழ்க்கையை நல்லா இல்லாமல் செய்வதும் நல்லா இல்லாமல் இருந்தால் அவருடைய வாழ்க்கையை மிக உயரத்துக்கு கொண்டு போகக்கூடிய இரண்டு முக்கியமான ஜாதகத்துல கிரகங்கள் அப்படின்னு பாத்துட்டாலே ராகு கேதுக்கள் தான் ராகு கேதுக்கள் தான் இந்த ஒன்பது கிரகத்துல மிகவும் வலிமையான பெரிய கிரகங்கள் ராகுகேதுக்களை பொறுத்த வரைக்கும் சாயா கிரகம் நிழல் கிரகம் எதிர்முனையில் சுற்றக்கூடியவங்க நெகட்டிவான விஷயத்தை தான் கொடுப்பாங்க மனக்குழப்பத்தை கொடுப்பாங்க நிலை இல்லாத இருப்பாங்க நம்பிக்கை தன்மை இல்லாதவர்கள் நாம் எடுத்துக்கிட்டாலும் கூட இந்த கேதுக்கள் அப்படியே டோட்டலா மாறினாங்கன்னா இவர்களை போல அள்ளி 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 கொடுத்து கொண்டு போகக்கூடிய ஒரு கிரகங்கள் கிடையவே கிடையாது ஏன்னா ராகுவை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா பணம் பொருள் ஆசை இன்பம் பொருளாதாரம் இதற்கெல்லாமே ராகு பொறுப்பானவர் கேது பாத்துட்டீங்கன்னா ஆன்மீகம் பெரிய நபர்களுடைய தொடர்புகள் ஸ்பிரிச்சுவலா வரக்கூடிய ஒரு அமைப்புகள் மடாதிபதிகள் கோவில் சம்பந்தப்பட்டது ஆன்மீகம் சம்பந்தப்பட்டது தீர்த்த யாத்திரைகள் சம்பந்தப்பட்டது இப்படி இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு எல்லாமே கேது வேலை செய்வார் ராகு கேதுகள் இல்லாம நல்லதும் கிடையாது ராகு கேதுக்கள் இல்லாம கெட்டதும் கிடையாது அப்படிங்கறதா முற்றிலும் உண்மை இப்போ உங்க ராசிக்குண்டான இந்த பயிற்சி எப்படி இருக்கும் அப்படிங்கறத நம்ம முழுமையா பார்க்கலாம் மீன ராசிக்குண்டான ராகு கேது பயிற்சியை பத்தி பார்க்கலாம் மீன ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிக்குள்ளேயே ராகு இருந்தார் அதே போல ஏழாம் இடத்துல ஒரு யோகம் தான் ஆனா இருப்பினும் ஏழரை சனி நடந்த காலகட்டங்கள்ல பெருசா ஒண்ணு செயல்படுத்தி இருக்க முடியாது ஆனா இப்போ உங்களுக்கு சனி பகவான் உங்க ஜென்மத்துக்குள்ள வந்து விட்டார் ராகு பன்னெண்டுக்கு வருது கேது ஆறாம் இடத்துக்கு வருது ராகு வேதுக்கள் ஆறு பன்னெண்டுல இருக்கிறது ஒரு மகாலட்சுமி யோகம் எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய ஒரு யோகம் இதெல்லாம் சொன்னாலும் கூட சனியாக இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக செயல்படுத்த வேண்டும் சனி உங்களுடைய ரொம்ப மழுங்கி வச்சிருக்க அதாவது மந்த நிலையில வச்சிருப்பார் அடுத்தடுத்து என்ன முடிவு பண்றதுன்னு தெரியலையேன்னு பிளாக்ல போட்டு வச்சிருக்கிற மாதிரி இருக்கும் அதே போல லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்தில் கேதுவோ அல்லது ராகுவோ இருந்தா நிறைய விரயங்களை கொடுக்கும் அப்படிங்கறது உண்டு அப்ப ராகு பன்னன்னு இருக்கும் பொழுது விரய செலவுகள் ஆன்மீக செலவுகள் மருத்துவ ரீதியான செலவுகள் இதெல்லாமே கொடுப்பார் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் மீன ராசி அன்பர்கள் அதே போல பன்னன்ல ராகு இருந்தால் நிறைய பயணங்கள் வரும் நிறைய அலைச்சல் இருக்கும் நிறைய உடம்பு ரொம்ப வழியாகும் எல்லாமே உண்டு கணவன் மனைவர்களும் கொஞ்சம் அந்நியுய குறைவுகள் அப்படிங்கிறது உண்டு இது மீனராசி மீன லக்னத்துக்கு பொருந்தும் அதே போல வேதுகளை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா நல்லா இருந்தால் அவங்கள நல்லா இல்லாம பண்றதும் நல்லா இல்லாம இருந்தா அவங்கள நல்லது பண்றதும் தான் இந்த ராகு கேதுக்கு உண்டான வேலை ஜென்ம சனியாக இருக்கும் பொழுது உங்களுக்கு நல்லா இல்லாம தான் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு ராகுவும் கொஞ்சம் பண்ணல இருக்கிறதுனால கொஞ்சம் விரை செலவன் வந்து அதிகமா சொல்லுது சோ வந்து பணம் ஏதாவது கொஞ்சம் லாக் ஆகிற மாதிரியோ அதே போல மற்றவர்கள்ட்ட ஏதாவது பண தேவைகளை எதிர்பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும் முற்றிலும் உண்மை ராவு இரண்டாம் இடத்தை பார்க்கறதுல யாராவது வெளிநாடு போறீங்க வெளியூர் போறீங்க அதற்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்குன்னா தாராளமாக பனிரெண்டாம் இடத்து ராகு சப்போர்ட் பண்ணும் அதே போல பனிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராவு இரண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய தனஸ்தானத்தை பார்க்கறதுனால தொடர்பு கொள்கிற தொடர்பு கொள்றதுனால வெளிநாட்டு வருமானம் வரும் வெளிநாட்டின் பணம் எண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் கிடைக்கும் அப்ப வெளிநாடு போற ஜாதகமாக உங்க ஜாதகம் இருந்தா குறிச்சு கொள்ளுங்க இந்த ராகு உங்களுக்கு ராகுவும் சனியும் நல்லா சப்போர்ட் பண்ணி உங்களை வெளியே அனுப்புவாங்க அதே போல அவர் பார்க்கக்கூடிய இடம் பத்தாம் இடத்தையும் பார்க்கறதுனாலயும் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு தொழில் மாற்றங்கள் ஒரு இடமாற்றங்கள் இந்த இடத்த விட்டுட்டு இன்னொரு இடத்துல போய் தொழில் பண்ணலான்ட்டு இருக்கோ இந்த இடத்த விட்டுட்டு இன்னொரு வேற தொழிலே மாத்தி பண்ணலான் இருக்கோ அப்படிங்கிற ஐடியால ஏற்படுத்தி கொடுக்கும் கொஞ்சம் பதவி சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாயிருங்க பதவி இல்லாம இருக்குன்னா ஒரு உயர் பதவி கிடைக்கும் ஆனா ஜென்ம சனியாக இருக்கா கொஞ்சம் லேட்டாவோ ஒரு பிரச்சனைகளுக்கு அப்புறம் வரும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு அதே போல ஒரு உங்களை கர்மாவை கழிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வருது அப்படிங்கறதையும் காட்டுது இருப்பினும் ராகுவை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பணத்தையும் கொடுக்கும் கொஞ்சம் விரயத்தையும் கொடுக்கும் அப்படிங்கறத காட்டுது வெளிநாடு வெளியூர் படிப்புக்கு வேலைக்கு இதுக்காக நல்லா சப்போர்ட் பண்ணுது ஒரு டிரான்ஸ்பர் கிடைக்கிறதுக்கு ஒரு இடமாற்றம் பண்றதுக்கு ஒரு பதவியில இருந்து இன்னொரு பதவி போறதுக்கு உண்டான வாய்ப்பு இப்படி எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குது அடுத்தது கேது கேதுவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா உன்னுடைய ராசிக்கு ஆறுல இருக்குது ஆறில் கேது இருந்தால் எப்பேற்பட்ட எதிரியா இருந்தாலும் ஜெயிச்சிடலாம் உங்க முன்னாடி எதிரி மண்டி போட்டு நிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை கொடுத்துரும் உங்களுக்கு தப்புதான் நடக்கும் உங்களை முதுகுலதான் குத்த போறாங்க யாரு குத்துறாங்க என்ன குத்துறாங்கன்னு தெரியாது வேலைக்கு போறீங்க வேலைக்கு போற இடத்துல பிரச்சனை நடக்க போகுது உங்களுடைய ஜென்மசனி இதெல்லாம் உங்களுடைய தொழில் உங்களுக்கு வந்து துரோகியா மாற போறாங்க உங்களுடைய நண்பர்களே உங்களுக்கு துரோகம் பண்ண போறாங்க ஆனால் கேது ஆறுல இருக்கிறதுனால அதெல்லாம் காட்டி கொடுத்து விடும் யாரெல்லாம் உங்களுக்கு இப்படி நினைக்கிறாங்களோ அவங்கள எல்லாமே கஷ்டங்களோட வாழ்க்கையை நகர்த்து வச்சிருவார் நீங்க மனவேதனை பட்டு இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு ஒரு மன வேதனை பட்டு ஒரு சொட்டு கண்ணீர் நீங்க விடக்கூடிய ஒரு காலகட்டங்கள் வருது அப்படின்னா வரும் வருது அப்படின்னா அந்த காலகட்டங்கள்ல அவங்க பல மடங்கான கண்ணீரை சிந்த வைப்பார் அப்படிங்கறதுதான் இந்த கேதுங்க இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுடைய உடம்ப கவனமா பாத்துக்கோங்க அறாம் இடத்துல கேது இருந்த வயிறு உபாதைகள் இது அன்லிமிட்டெட் ஃபுட் எடுத்துக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வரும் நான்வெஜ் சாப்பிட வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வரும் அதுல கண்ட்ரோல் இல்லாம போறது ஸ்நாக்ஸ் எல்லாம் அதிகமா எடுத்துக்கிறது ஃபுட் கண்ட்ரோல் ரொம்ப முக்கியம் உணவு கட்டுப்பாடை கேது அஹ் அங்க இருக்கிற வரைக்கும் வைத்துக் கொள்வதே மிகப்பெரிய ஒரு பரிகாரம் வயிறு உபாதைகள் குடல் சார்ந்த பிரச்சனை பெண்களாக இருந்தால் கர்ப்பபை சார்ந்த பிரச்சனை இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் அதே போல கடன் இருந்து கடன் வாங்க வச்சிருவார் கடன் இல்லாம இருந்ததுன்னா கடன் வாங்க வச்சிருவோம் கடன் இருக்குது அப்படின்னா அந்த கடன் அடைக்கிறதுக்கு அதிக எஃபர்ட் போட்டு ஓட வைப்பார் ஏதோ ஒரு வழியில கடன் சார்ந்த விஷயத்த கொடுத்தே தீரும் வேலையில கொஞ்சம் பிரச்சனை வேலை ஆட்கள் அமையாம போறது வேலை ஆட்கள்னால பிரச்சனைகள் வர்றது அதனால வேலை தடை தடைபடுறது இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார் ஆறில் கேது இருந்தால் வேலையாலே அமையாது வேலையை ஏற்படுறதுக்கு தடை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும் நீங்களா சொந்தமா முயற்சி பண்ணி நீங்களாதான் தான் அந்த வேலையை செஞ்சு மேல வரக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் அதே போல கடனோ நோயோ வம்பு வழக்குகளோ ஏதோ ஒன்று மாத்தி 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 ஆறுல கேது இருந்தா வந்துகிட்டேதான் இருக்கும் அதே போல அந்த கேது நாலாம் இடத்த தொடர்பு கொள்றதுனால உங்க ஆரோக்கியத்துல ரொம்ப கவனமா இருக்கணும் தாய்க்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் இருந்தா அது விலகும் அப்படி பிரச்சனைகள் இல்லைன்னா பிரச்சனைகள் உருவாக்கும் தாயினுடைய ஆரோக்கியம் கொஞ்சம் கெடுவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க வண்டி வாகனங்கள் வீடு மனை சொத்துக்கள் இதெல்லாம் ஒரு மாற்றம் பண்றதுக்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார் அல்லது அதுல ஏதாவது ஒரு பிரச்சனைகளை கொடுத்து அதுல இந்த பனிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராவும் தொடர்பு ஏற்படுத்துறதுனால உங்களுக்கு அதுக்கு ஏதாவது செலவு பண்றது தேவையில்லாத வெறிய செலவுகள் பண்றதுக்குண்டான வாய்ப்பையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் சித்தி உறவுகள் மூலமாக ஒரு மனக்கசப்புகளையும் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் அல்லது சித்திக்கு ஏதாவது ஒரு நல்ல ஆஹ் அண்டர்ஸ்டாண்டிங் உங்களுக்கு போயிட்டு இருக்கு அப்படின்னாலும் அதை பிரிச்சுடுவார் அப்படி பிரிஞ்சிருந்தீங்கன்னா அதை உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது பாத்துட்டீங்கன்னா அவர் உங்களுக்கு இந்த லக்னத்துக்கு எட்டாம் இடத்தை தொடர்பு கொள்றாரு எட்டாம் இடங்கிறது மறைமுகமான படம் நிறைய வரும் ஏன்னா உங்களுக்கு ஜென்ம சனியா இருக்கிற அது வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை அதனால அந்த மாதிரி ஏதாவது நிறைய ஐடியா வரும் அங்க அங்க பணம் வருது இதை இதை பண்ணி கொடு நிறைய லைன்ஸ் எல்லாம் உள்ள வரும் அதெல்லாம் போய் சிக்கி மாட்டி உங்க பேரை கெடுத்துக்காதீங்க நீங்கதான் யாரு தான் நீங்க தான் மாட்டிக்குவீங்க உங்களை தான் முன்னாடி நிறுத்துவார் அதனால திடீர் தீர்வா அங்க காசு வருது இங்க காசு வருது தேவையான அலைச்சலும் வேண்டாம் அதே போல இந்த காலகட்டங்களில் பணம் வந்தாலும் தங்காது பணம் வர்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி ஜென்மசனில அப்படியே வந்தாலும் அது வந்து தங்கறதுக்கு உண்டான வாய்ப்பு ரொம்ப கம்மி அதுல இப்ப பாவங்களோ இதெல்லாம் இல்லாம வராது அப்படிங்கறதா அமைப்பு உழைச்ச காசு வரும் உழைப்பில்லாம வரக்கூடியது எதுவுமே நிலைக்காது அப்படிங்கிறது இந்த காலத்துல சொல்லக்கூடிய ஒரு பலனாகும் உடல் உபாதைகள் வந்து அதிகமா இருக்கிற மாதிரி காட்டுது எட்டாம் இடத்துல கேது வரும் பொழுது மறைந்த பொருள் எல்லாமே உங்களுக்கு வெளியே கொண்டு வருவார் ரகசியங்கள் எல்லாமே வெளியே வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார் உயிர் சொத்து சார்ந்த சொத்து பிரச்சனைகள் இருந்ததுன்னா அதற்கு ஒரு நல்ல தீர்வைகளையும் உங்களுக்கு பண்ணி கொடுப்பார் அல்லது அதை நோண்டி விட்டு அது உங்களுக்கு வர்றதுக்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார் பொதுவாக மீன ராசிக்கு கேதுகள் பெரிய அளவுக்கு சப்போர்ட் பண்ணல ஆனா வெளிநாடு வெளியூர் தீர்த்த யாத்திரை கோவில் வழிபாடுகள் ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தையும் நல்லா சப்போர்ட் பண்ணுது பட் வந்து பொருளாதாரம் பணம் ரீதியாக இருக்கக்கூடிய விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க அது மட்டும் இல்லாம வேலை செய்யக்கூடிய இடத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க உடம்பு கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க அப்படிங்கிறதா முற்றிலும் உண்மை நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தம்பலம் ஸ்ரீ நரசிம்லத்துறை சரணம்